Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to triple one tarot in Tamil. So இப்போது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இது வந்து deck one or pile one and this is pile two, ஓகேங்களா? ஸோ இது ரெண்டில் உங்களுக்கு எது சூஸ் பண்ணி பார்க்கணுன்னு உங்களுக்கு இன்ட்யூட்டிவாக தோணுதோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி பாருங்கள் without second thought. Okay, so take a deep breath, close your eyes, connect பண்ணிக்கோங்க இந்த வீடியோவோட யூனிவர்ஸோட, and then you can choose a pile. Okay okay let us start with uh, pile one. So யாரெல்லாம் இந்த டெக் சூஸ் பண்ணீங்களோ பைல் ஒன், உங்களுக்கு உங்கள் லைஃப்பில் என்ன போயிட்டு இருக்கு, நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். என் லைஃப்பில் நடக்கிறது எனக்கு தெரியாதா அப்படின்னு நம்ம நினைக்கலாம். பட் என்ன அப்படின்னா, நான் யோசித்தேன் அப்படின்னா, நம்ம நிறைய விஷயங்கள் வந்து மேபி நம்ம ஏதோ ஒரு சைடு ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருப்போம். ஆனால் நமக்கு என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்ற ஒரு விழிப்புணர்வு நமக்கு இல்லாமல் இருக்கலாம். ஓகே, ஸோ அதை நம்ம கவனிக்காமல் இருப்போம். ஏன்னா நம்மளை பாதிக்கக்கூடிய விஷயத்தை தான் நம்ம கவனிச்சுட்டு அதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்ற ஒரு போராட்டத்தில் இருப்போம். ஸோ நமக்கு அங்கே வேற நல்ல விஷயங்களும் லைஃப்பில் நடந்துட்டு இருக்கும். இன்டைரக்டாக சூட்சுமமாக கூட நடந்துட்டு இருக்கலாம். அது என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்னு நம்ம பார்ப்போம். அது தெரிஞ்சால் நமக்கு இன்னும் கொஞ்சம் அதிகமான ஒரு கான்ஃபிடென்ட் வந்து இருக்கும். ஓகேவா? ஸோ இந்த கான்செப்ட் வந்து உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். ஸோ let us see நம்மளோட உங்களுடைய வாழ்க்கையில் பைல் ஒன் ப்ளீஸ் ஸ்பிரிட் அவங்களுடைய லைஃப்பில் என்ன போய் நடந்து கொண்டு இருக்கிறது, ஓகே அப்படின்னு பார்க்கலாம். So please spirit, what is happening in pile one's life? What is going on? What is going on? Please spirit, pile one. Okay. Okay, let's see. So overall energy, Eight of Wands, Tower, High Priestess, mm-hmm. Moon. Mm, நிறைய விஷயங்கள் வந்து இங்க பார்க்க முடியுது. அதாவது பைல் ஒன் உங்களுக்கு நம்பிக்கையற்ற விஷயங்கள்ல நம்பிக்கை ஏற்படும். ஸோ உங்களுக்கு வாய்ப்பே வராது அப்படின்னு நீங்க நம்பி நம் ஒரு அந்த மாதிரி ஒரு தாட்ல இருந்தால் அதுல ஒரு மாற்றம் வரும். உங்களுக்கு பலவிதமான வாய்ப்புகள் இன்டைரக்டா வந்துட்டு தான் இருக்கு. ஓகே, அந்த வரக்கூடிய வாய்ப்புகள் நிறைய மாற்றங்களை உங்களுக்கு ஏற்படுத்திட்டு இருக்கும். இப்போ வந்து மேபி உங்க லைஃப்ல ஏதோ ஒரு மாற்றம் வந்து ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இருக்கு, இல்ல மாற்றம் ஏற்பட போகுது, ஓகேவா அப்படின்றத பார்க்க முடியுது.
சில ரகசியங்கள் வந்து வெளியே வரும் அப்படின்றதும் தெரியுது. உங்களுக்கு நிறைய ரகசியங்கள் ஆர் உண்மைகள் தெரிய வரலாம். நம்பிக்கையற்ற நிலை மாறி ஒரு நம்பிக்கை வரும். ஓகேவா? அது மாதிரி சப்போஸ் தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன்ஸ் இருந்தால் அதுவும் வந்து காணாமல் போகும் அப்படின்றதும் பார்க்க முடியுது. உங்களுக்கான உதவிகள் வந்து வருது, வந்துட்டு இருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது. Five of wands, page of wands and ten of cups, judgement. Wow, nine of pentacles, ace of cups. இது ஒன்று, ஒரு போராட்டம் வந்து இருக்குதா? ஸோ உங்களை சுற்றி வந்துட்டு உங்களுக்கு நிறைய போராட்டம் இருக்கலாம். ஒன்று உங்களுடைய மனதளவில் போராட்டம் இருக்கலாம். அதர்வைஸ் உங்களை சுற்றி நிறைய மக்களோட நீங்கள் போராடிட்டே இருக்கிற மாதிரி இருக்கலாம். அண்ட் அந்த போராட்டம் அது மூலமாக உங்களுக்கான ஒரு என்னன்னா ஒரு அதுக்கப்புறம் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு குட் நியூஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை பார்க்க முடியுது. இல்லை ஒரு கம்யூனிகேஷன், ஏதோ ஒரு விஷயத்துல கம்யூனிகேட் பண்ணணும்னு நீங்கள் போராடிட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த கம்யூனிகேஷன் வந்து ஏற்படுது அப்படின்றத பார்க்க முடியுது. இங்கே எயிட் ஆஃப் வான்ஸ் பார்த்தோம். ஸோ நிறைய வாய்ப்புகள் வ வருது. அதில் அந்த என்ன சொல்லலாம், வர்றதுக்கான ஒரு போராட்டமாக இருக்கலாம். ஓகே, அப்படியும் வாய்ப்பு இருக்கு. ஸோ நீங்கள் வந்து எனர்ஜெட்டிக்காக ஒர்க் பண்ணுறதுக்கே கொஞ்சம் போராட்டம் உங்கள்கிட்ட போயிட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ரைட்? இங்கே என்ன தெரியுது அப்படின்னா, உங்களை சுற்றி நிறைய பேர் வந்து உங்களோட சண்டை போட்டுட்டு இருக்கலாம், இல்லை பிரச்சனைகள் மாறி மாறி ஒன்று ஒன்றா வந்துட்டு இருக்கலாம். ஆனாலும் இங்கே என்ன சொல்ல வராங்கன்னா, அதெல்லாம் வந்துட்டு நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டாம். ஓகே, உங்களுக்கு சில விஷயங்கள் நல்ல விஷயங்கள் எல்லாம் உங்களை நோக்கி வருது. இல்லை நீங்கள் எனர்ஜெட்டிக்காக விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, செயல்கள் பண்ணிட்டு இருக்கீங்க, அதில் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணால் போதும். ஓகே, அப்படின்ற மாதிரியும் இருக்குது. அண்ட் ஆல்சோ உங்களுக்கான அந்த ஒரு நல்ல குடும்பம், நல்ல ஒரு நியூ ப்ரப்போசல், ஒரு நியூ பிகினிங் ஆர் ஒரு நியூ ஜாப், இல்லை இழந்ததை மீ மீட்டெடுக்கும் தருணம் அப்படின்ற மாதிரியும் இருக்கு. ஓகே, ஸோ உங்களுக்கான ஒரு அதாவது ஜட்ஜ்மெண்ட், ஓகே, ஒரு நீதி கிடைக்குது. ஓகே, உங்கள் ஃபேமிலிக்காக அப்படின்னு தெரியுது. சப்போஸ் ஃபேமிலி ரிலேட்டடாக ஏதாவது கோர்ட்டு கேஸ்ன்னு போயிட்டு இருந்தா அதில் ஒரு போராட்டம் இருந்தால் உங்களுக்கு அதில் ஒரு புதிய திருப்பம் வந்து வருது. அண்ட் ஆல்சோ நீங்கள் வந்து அதில் ஒரு நல்ல பொசிஷனுக்கு போக போறீங்க. உங்கள் உங்கள் கேஸில் வந்துட்டு நீங்கள் ஜெயிக்க போறீங்க அப்படின்றது தெரியுது. ஓகே, ஸோ ஒரு ரீயூனியன் அப்படின்றதும் பார்க்க முடியுது. சில பேருக்கு நியூ லவ், ரைட்?
ம் சில பேருக்கு வந்து உங்க பர்சனுடைய உண்மைகள், ஒரு நபரை பத்தின உண்மைகள் வந்து தெரிய வருது. அது குடும்பத்துல உள்ள ஒரு நபராகவும் இருக்கலாம். ஓகே, இல்லை நீங்க விரும்பக்கூடிய ஒரு நபராகவும் இருக்கலாம். அண்ட் அந்த நபர் வந்து அழகானவராக இருக்கிறாரு, நீங்களும் ஒரு அழகா இருக்கக்கூடிய ஒரு பர்சனா இருக்கிறீங்க. ரெண்டு பேருக்கும் நடுவுல இருக்கிற நம்பிக்கையற்ற தன்மை வந்து மாறுது அப்படின்னு சொல்லலாம். ஓகே, ம் ஒரு நம்பிக்கை உருவாகுது குடும்பத்துக்குள்ள. சரியான விஷயங்கள் வந்து குடும்பத்துக்குள்ள நடந்து கொண்டு இருக்கிறது. ஓகே, அதுக்கான ஆரம்பமாகவும் இருக்கலாம் சில பேருக்கு. சில பேருக்கு ஆல்ரெடி அது நடக்க ஆரம்பிச்சுட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஓகே, எது சரி எது தப் தப்பு அப்படின்றத புரிஞ்சுக்கிற ஒரு தன்மை இந்த நபருக்கு, கிங் ஆஃப் வான்ஸ் அந்த நபருக்கு வந்து வருது அப்படின்னு சொல்ல முடியும், பார்க்க முடியுது. ஓகேவா? அண்ட் ஆல்சோ ஃபினான்ஷியலாக நீங்கள் வந்து ஸ்டேபிளாக இருக்கிறீங்க, நீங்கள் யாரையும் டிபெண்ட் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற அதற்கான வாய்ப்பு உங்களுக்கு வந்து வருது. ஓகே, அண்ட் ஆல்சோ இமோஷ்னலாகவும் வந்து ஸ்டேபிளாக இருக்க போகிறீங்க. இனிமேலும் வந்துட்டு இமோஷ்னலாக வந்து சண்டை போட்டுட்டு போராடிட்டு இருக்க போகிறது கிடையாது. ஒரு உங்களுக்கான ஒரு முடிவு, ஸ்ட்ரா அந்த இமோஷ்னல் ஸ்ட்ராங் ஒரு ஸ்டெபிலிட்டி அது வந்து உங்களுக்கு ஏற்பட்டுட்டு இருக்கு. ஓகே, ஒவ்வொரு இமோஷன்ஸ் ஆக போகிறது இல்லை நீங்கள். ஓகே, அந்த மாதிரி இருக்கு. ஸோ ஒரு ஸ்டேபிள் மைண்ட் செட், ஸ்டேபிள் ஒரு ஸ்டெபிலிட்டி அப்படின்றத பார்க்க முடியுது. அருமையாக இருக்கு. ஓகே, இங்கே சில பேருக்கு மேபி இந்த பர்சன் வருவாங்களா மாட்டாங்களோ அந்த மாதிரி ஒரு பயம் இருக்கலாம், நம்பிக்கையற்ற தன்மை இருந்திருக்கலாம். ஆனால் அவங்க வந்து வராங்க அப்படின்றது தெரியுது. பிரேக்கப்பில் இருக்கிறீங்க அப்படின்னா, இல்லை உங்களை விட்டு போன ஹஸ்பண்டாக இருக்கலாம், மேபி ஃபேமிலியில் ஒரு மெம்பராகவும் இருக்கலாம், இல்லை ஒரு பர்சன் வந்து சில பேர் வந்து மேரேஜ்க்காக நீங்கள் வெயிட் பண்ணிருக்கீங்க, இல்லை ஆல்ரெடி பிரிஞ்சிருக்கீங்க, சேரணும்னு வெயிட் பண்ணுறீங்க. அப்படி இருந்தாலும் அது வந்து உங்களோட சேர்றதுக்காக அவங்க வந்து ஆக்ஷன் எடுப்பாங்க அப்படின்றது தெரியுது. ஸோ ஒரு குழப்பமற்ற மனநிலை மாறுது, ஒரு தெளிவு பிறக்குது. இதுதான் உண்மை, இது இது இப்படி அப்படின்ற ஒரு புரிதல் வந்து வருது. ஓகே, அண்ட் கரியர் ரிலேட்டடாகவும் நம்ம பேசலாம். உங்களுக்கான ஒரு நியூ கரியர், சரியான ஒரு பாதையை வந்து நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க. ஓகே, கரியரில் இருந்த குழப்பம், இல்லை பிஸ்னஸாக இருக்கட்டும், அது இருந்த குழப்பம் அதெல்லாம் போய் உங்களுக்கு வந்து குலதெய்வத்துடைய ப்ரொடெக்ஷன், பாதுகாப்பு இருக்குது. ஓகே, ஹை பிரிஸ்டஸ் ஜட்ஜ்மெண்ட் ரெண்டு கார்டையும் பார்க்கும்போது ஸ்ட்ராங்காக இருக்குது. அண்டு மாதுளம்பழம் சாப்பிடுங்க, ஓகேவா? அது கொஞ்சம் ஹெல்த்துக்கு நல்லது. காற்று பார்க்கும்போது தெரியுது. ஓகே, மேபி நீங்கள் பேபி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட அந்த மாதிரி மாதுளம்பழம் சாப்பிடுங்க. ம் ஸோ ஒரு நியூ புதிய மாற்றங்கள், இல்லை புதிய உறவுகள் சில பேருக்கு, இல்லை ஆல்ரெடி விட்டு போன உறவு மறுபடியும் சேர்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து உங்களுக்கு நடந்து கொண்டு இருக்கிறது அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகேவா? இல்லை உங்களுக்கு ஒரு இல்லை நான் இன்னும் நாங்கள் சேரலை அப்படின்னா அந்த சேரலைன்ற ஒரு நம்பிக்கையற்ற தன்மை போய் நீங்கள் வந்து சேருவீங்க அப்படின்ற ஒரு ஒரு நம்பிக்கை தரக்கூடிய விஷயங்கள் வந்து நடக்கும் அப்படின்னு பார்க்க முடியுது. சில பேர் ஹையர் ஸ்டடீஸ் போவீங்க. ஓகே, உங்களோட இன்ட்யூஷனை வந்து ஃபாலோ பண்ணுங்க. அது வந்து உங்களுக்கு சரியான பாதையை காட்டும், புதிய தொடக்கத்தை வாழ்வில் வந்து கண்டிப்பாக கொடுக்கும். ஓகேவா? எஸ், பைல் ஒன், உங்களுடைய கமெண்ட்ஸை, உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல ஃபீட்பேக்கை தெரியப்படுத்துங்க. ஸோ நீங்கள் எதுக்காக போராடிட்டு இருந்தீங்களோ அந்த விஷயத்துல ஒரு குட் நியூஸ் உங்களை நோக்கி வந்துட்டு இருக்கு. ஓகே, ஒன்று அந்த நியூஸ் உங்களை நோக்கி வந்துட்டு இருக்கணும். அதர்வைஸ் சில பேர் வந்து அந்த விஷயத்த நீங்களே செயல் செய்கிறீங்க. ஓகே, எனர்ஜெட்டிக்காக புதிய விஷயம் ஏதோ ஒன்று வந்துட்டு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி அதில் போராடி அதில் வெற்றியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எனர்ஜெட்டிக்காக நீங்கள் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லலாம். Okay, centre of the card judgement and of course centre of the spread வந்து ஸோ உங்களுக்கான நியாயமான வாழ்க்கை உங்களை நோக்கி வந்துட்டு இருக்கு. ஓகே, வாழ்வில் ஒரு புதிய தொடக்கம். Okay, bye everyone. Thank you for watching. I'll meet you in my next video. Take care. Bye bye.
Okay, fine. Hi pile two, யாரெல்லாம் இந்த டெக்கு சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான மெசேஜஸ் என்ன பார்க்கலாம். Please spirit, what about what is going on in pile two life? Pile two வாழ்க்கையில் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது? Please spirit, please spirit, what is going on in pile two's life? Sorry, over responsibility போயிட்டு இருக்கு. ஓகேவா? சாரி, ஆனால் நீங்கள் அதை விரும்பி தான் பண்ணுறீங்க. One second. So pile two பார்க்கலாம். உங்களுக்கு வந்து என்ன இங்கே பார்க்கும்போது நீங்கள் நிறைய விஷயங்களை கொஞ்சம் மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க தனியாளாக, அண்டு நிறைய விஷயங்களை எஃபோர்ட் போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகே, மெயினாக சில பேர் வந்து உங்கள் பர்சனுடைய அன்புக்கும் லவ் அண்ட் கேருக்காக நீங்கள் அதிகமாக உங்களுடைய சைடு வந்து அதிகமான எஃபர்ட்டை வந்து போட்டுட்டு இருக்கீங்க. சில பேர் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்றது பார்க்க முடியுது ஓவராலாக. Okay, let's see. Ah death, wow, <laughs> six of cups, page of wands, star, tower. Maximum வந்துட்டு இந்த சேம் கான்செப்ட் பைல் ஒன் மாதிரியே தெரியுது, கொஞ்சம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்கு. ஓகே, பார்க்கலாம். Four of wands. சில பேர் மேரேஜுக்கு வந்து ஒரு நல்ல பர்சன் அமையணும் அப்படின்னு போராடிட்டு இருக்கலாம். நீங்களே வந்துட்டு உங்களுக்கு தேவையான அந்த பொறுப்பு வரன் பார்க்கறது, ஓகே, அது மாதிரி விஷயங்களை எஃபோர்ட் போட்டுட்டு இருக்க வாய்ப்பு இருக்கு. சில பேருக்கு அது பொருந்தும். அண்ட் ஏதோ ஒரு நியூ பிகினிங்கை நோக்கி உங்களோட எஃபர்ட் அதிகமாக இருக்குது. இந்த மேக்ஸிமம் பார்க்குறது இங்கே ஒரு ரீயூனியன் வேணும் அப்படின்றது. இங்கே என்னன்னா I think உங்கள் பர்சனும் உங்களை வந்துட்டு மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்களும் வந்து ஒரு மாற்றம் ஏற்படணும் உங்கள் ரிலேஷன்ஷிப்பில், ஒரு ரீயூனியன் வேணும் அப்படின்னு ஒரு அதிகமான உழைப்பை வந்து போட்டுட்டு இருக்க மாதிரி இருக்கு ரெண்டு பேருமே. ம் ஸோ பழைய பிரச்சனைகள்லாம் ஒரு முடிவுக்கு வந்து கொசு ம் சாரி ஒரு முடிவுக்கு வந்துட்டு ஒரு நியூ பிகினிங் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அண்டு பாஸ்ட் மெமரிஸ் அதிகமாக வரலாம் சில பேருக்கு, உங்களுக்கு இல்லை அவங்களுக்கு. பட் அந்த மெமரிஸ் வந்து ஒரு சம்வாட் என்ன சொல்றது, சம்டைம்ஸ் அந்த மெமரிஸ் எல்லாம் வந்து வேண்டாம் அப்படின்னு நினைக்கலாம். ஓகே, நீங்களோ அவங்களோ, ரைட்? ஸோ ஆனால் இங்கே டெத்து பார்க்கும்போது ஒரு ரீபர்த் இருக்கும். ஸோ ரிலேஷன்ஷிப்பில் வந்து பாஸ்டில் என்னென்ன விஷயங்கள் வந்து கஷ்டப்படுற மாதிரி நடந்ததோ அதெல்லாம் மறந்து ஒரு நியூ பிகினிங் வந்து இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஏற்படக்கூடிய ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக தெரியுது. ஓகேவா, ஒரு முடிவுக்கு வருதுன்னு சொல்லலாம். பாஸ்ட்ல நடந்த பிரச்சனைகள், ஓகே, அது எல்லாமே ஒரு முடிவுக்கு அப்படி வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்ல முடியும். அண்ட் உங்களுக்கு வந்து கொஞ்சம் நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், இல்லை அதனால என்ன சொல்றது, ஒரு ஹீலிங் வந்து போயிட்டு இருக்கு. ஓகே, நடந்த விஷயங்கள்ல இருந்து அந்த ஹீலிங், இந்த ஸ்டார் கார்டு பார்க்கும்போது ஹீலிங் போயிட்டு இருக்கு. ஒரு நியூ பிகினிங்கான ஒரு எஃபர்ட்டை வந்துட்டு நீங்களும் உங்க பர்சனும் வந்து போடக்கூடியதை பார்க்க முடியுது. இது வந்து ரிலேஷன்ஷிப் மட்டும்தான் எடுத்துக்க தேவையில்லை. நீங்க உங்க எந்த சுச்சுவேஷன்ல இருக்கீங்களோ அந்த சுச்சுவேஷன்ல நீங்க எடுத்துக்கலாம். கரியராகவும் இருக்கலாம். ஓகே, கரியராகவும் நீங்க வந்து இமோஷனலாக அஃபெக்ட் ஆயிருக்கலாம். இப்போ அதுல இருந்து நீங்க வெளியே வரீங்க, உங்களுக்கான புது கரியரை நோக்கி நீங்க போறதுக்கான ஒரு உழைப்பு, ஒரு நம்பிக்கை இல்லாம இருந்திருக்கலாம் இது வரைக்கும். இப்போ வந்து அந்த ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தி நீங்க வந்து செயல்படுறீங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ஸோ ரிலேஷன்ஷிப்லன்னு பார்க்கும்போது அந்த அதுதான் ஒரு குட் கம்யூனிகேஷன் வந்து ஏற்படணும் அப்படின்ற ஒரு ஏற்படுறதுக்கான ஒரு முயற்சி. ஓகே, ஒரு எனர்ஜி தெரியுது. அண்டு டவர் இருக்கும்போது நல்ல ஒரு மாற்றம். சப்போஸ் இந்த ரிலேஷன்ஷிப்லேயோ உங்கள் லைஃப்லேயோ ஏதோ ஒரு தேர்ட் பார்ட்டி இருக்கலாம். குயின் ஆஃப் வான்ஸ், அவங்க வந்து என்ன சொல்கிறது, அந்த வசியம் பண்ணுறது அந்த மாதிரி விஷயம் ஏதாவது ஒன்று உங்கள் சைடோ இல்லை அவங்க சைடோ பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அது ஒரு முடிவுக்கு வரும். ஓகே, அது வந்து அழிஞ்சு போகும் அப்படின்னு பார்க்க முடியுது. Okay, yes. So third parties வந்து தேவையில்லாமல் அவங்களுடைய சுயநலத்துக்காக ஏதோ ஒரு விஷயத்த பண்ணிட்டு இருக்கிறாங்க அப்படின்னா அந்த அவங்களுடைய அந்த சுயநலத்துல அந்த ஒரு இடி உழப்போகுது. ஓகே, விழுந்துட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இன்னொரு ஆங்கிள் பார்க்கும்போது ஒரு அன்எக்ஸ்பெக்டட் மாற்றம் வந்து உங்களுக்கு ஏற்படுது. தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன் இல்லை அப்படின்னு சொல்றவங்களுக்கு நீங்க உங்களுடைய லைஃப்ல உங்களை வந்துட்டு முன்னேற்றணும், ரைட்? உங்களுடைய குரோத்ல வந்துட்டு ஒரு மாற்றம் வந்து ஏற்படுத்துறீங்க நீங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ஓகே, ஏற்படுத்திட்டு இருக்கீங்க. ஓகே, அண்ட் இன்னொரு விஷயம் என்ன தெரியுதுன்னா, உங்களுடைய நம்பிக்கை, அந்த நம்பிக்கையை பேஸ் பண்ணி நீங்கள் எடுக்கக்கூடிய செயல்கள், ஆக்ஷன்ஸ் வந்து ஒரு மாற்றத்தை வந்து கொண்டு வரும். So four of wands, six of cups எல்லாம் பார்க்கும்பொழுது ஸோ உங்களுடைய ரிலேஷன்ஷிப் நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் கமிட்மெண்ட்டுக்கு போகிறதுக்கான அதிகமான எஃபர்ட் வந்து போயிட்டு இருக்கு. ஓகே, ஸோ ரிலேஷன்ஷிப் தாண்டி வேற விஷயங்கள், கரியரோ பிஸ்னஸோ அந்த மாதிரி இருந்தாலும் ஒரு புதிய தொடக்கத்தை நோக்கி உங்களுடைய உழைப்பு வந்து போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது. ஸோ நடந்து முடிஞ்சதுலேருந்து நீங்கள் ஹீல் ஆகி அந்த நீங்கள் எடுக்கக்கூடிய, உங்களை கவனிக்கக்கூடிய ஒரு எனர்ஜியை நீங்கள் கொண்டு வரும்போது உங்களுக்கான மாற்றம் ஏற்படுது. Okay okay I hope this may be helpful for you. So pile two, thank you for watching. I will meet in my next video. உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. Take care, bye.